நம்மளுடைய காசையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தி ஒரு டென்ஷன் இல்லாமல் கிச்சனில் நம்மளுடைய வேலைகளை குயிக்காக முடிக்கக்கூடிய சில டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன மாதிரி டிப்ஸுன்றதை பார்க்கலாம். Welcome to Harshi creative kitchen. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருப்போம் டின்னருக்காக இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. அந்த மாதிரி பூரியோ சப்பாத்தியோ போட்டுட்டு கோதுமை மாவு மீதி மீந்து போச்சுன்னா அதை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வைப்போம். அது பார்த்திங்கன்னா மறுநாளே மேலெல்லாம் ஒரு மாதிரி கருத்து போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் நம்ம எடுத்துப்போம். ஒரு எண்ணெய் கவ ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த கவர் இருந்தாலும் ஓகே தான். அந்த கவர்லேயும் இந்த மாதிரி இந்த கோதுமை மாவை உள்ளே போட்டு நல்லா சுருட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த மாவு உள்ளே இருந்தால் கூட மேலெல்லாம் ஒரு மாதிரி கருத்து போகாமல் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கு. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் டூ, இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை மறுநாள் எடுத்து போடும்போது கொஞ்சம் ஹார்டாகவும் திரட்டுறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பூரியை நீட் நீட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் பூரி அதுவே தானாக திரும்பி தானாக வெந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீட்டு வாக்கத்தில் மட்டும்தான் நீங்கள் திரட்டணும். அப்படியா இருந்தால் தான் பூரி வந்து அதுவே பிறண்டு விழும். இந்த மாதிரி அதுவே பூரி திரும்பிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ பூரி வேணாலும் பொரித்து எடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பும் வந்து ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒன்றா வாங்கி வந்து கொட்டி வைப்போம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து சீக்கிரமே அழுகி போயிடும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் ஒன்றா வைக்கக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கூடை எடுத்துக்கோங்க. அந்த கூடையை ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு கார்ட்போர்டு இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா ஏதாவது ஒரு திக்கான கல்யாண கார்டு இருந்தாலும் ஓகே. அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பக்கம் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் ஒரு பக்கம் உருளைக்கிழங்கும் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இடமும் சேவ் ஆகும். அதே சமயம் நம்மளுடைய உருளைக்கிழங்கு முளைக்காமலும் இருக்கும். இந்த மாதிரி ஒன்றா வைக்கும்போது நம்ம வந்து உருளைக்கிழங்கு சீக்கிரமே முளைச்சிடும். அந்த மாதிரி முளைச்சிட்ட பிறகு அந்த உருளைக்கிழங்கை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மணி சேவிங்ஃபுல்லாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதையும் பார்த்துடலாம். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் இருக்கிற காலி பாட்டிலுங்க இல்லைன்னா இந்த மாதிரி நெய் வாங்கிட்டு வந்த பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா கழுவிட்டு நம்ம மூடி வைப்போம். அது என்ன தான் நம்ம சோப்பு போட்டு கழுவி வச்சிருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரதான் செய்யும். அதுக்கு நம்ம அந்த மாதிரி இருக்கிற டப்பாங்களில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை நல்லா சுற்றிட்டு அதுக்குள்ளே போட்டு விட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் வேண்டும் போது அதை எடுத்து போட்டுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. டிப் நம்பர் ஃபைவ், நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா வேறு ஏதாவது பாட்டிலுங்க எடுத்து திறக்கும் போது இந்த மாதிரி அது சிக்கிக்கிட்டு நம்மளுக்கு திறக்க முடியாமல் அவஸ்தையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதை ஈஸியாக திறக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஹாட் வாட்ரு ரொம்ப கொதிக்கிற நிலையில் இல்லாமல் மீடியமான கொதிக்கிற நிலைமையில இருந்தால் போதும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த ஜாம் பாட்டிலை கவுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி கவுத்து வைக்கிறதுனால அந்த மூடி வந்து அந்த சுடு தண்ணியில் கொஞ்சமாக விரித்து கொடுத்து ஈஸியாக நம்மளால் திறக்க முடியும். பாருங்கள், நல்லா அழகாக திறந்துட்டேன். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய கட்டில் மேலே இருக்கிற மெத்தையில் பெட் கவர் இல்லைன்னா ஒரு பெட்ஷீட்டை போத்தி வைப்போம். அந்த மாதிரி பெட்ஷீட்டை போத்தி வைக்கும்போது குழந்தைங்க அந்த பெட்டு மேலே விளையாடினாலோ இல்லைன்னா நம்ம பெட்லேருந்து கீழே இறங்குனாலோ திரும்பவும் அந்த பெட்ஷீட் வந்து சுருக்கமாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த பெட்டு மேலே ஒன்று பெட்டு கவர் வாங்கி போடணும், இல்லைன்னா இந்த மாதிரி பெட்ஷீட்டை நம்ம விரிக்கும்போது இந்த கட்டிலோட மூளையில் நம்மளோட கைகள் வந்து உள்ளார போகாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தோசை திருப்பி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற குச்சிங்க எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த சைடு இதுவில் குத்தி விட்டிங்கன்னா பெட்ஷீட் வந்து உள்ளார போய் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். சில இடுக்கான இடங்களில் நம்மளுடைய கை வந்து உள்ளே போகாது. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி தோசை திருப்பியை விட்டு நம்ம உள்ளே அழுத்தி விட்டோம்னா நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் செவன், கிச்சனில் நம்ம குக் பண்ணும்போது சில சமயத்தில் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்கிறது உண்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டை பொரியல் செஞ்சுருந்தேன். அதில் கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சு. அந்த தப்பை இப்படி தான் நான் சரி பண்ணேன். என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டு நான் செஞ்சு வச்சுருந்த முள்ளங்கி முட்டையை அதில் எடுத்து போட்டு நல்லா கலரிட்டு அதில் கூடவே கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா கலரிக்கிட்டேன். இதில் நீங்கள் டேஸ்ட்டுக்கு வேணுன்னா கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகுத்தூள் காரத்துக்காக போட்டுக்கோங்க. உப்பு காரம் இப்போ எப்படி இருக்குதுன்றதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சரியாக இருந்தால் விட்டுடுங்க, இல்லைன்னா சேர்த்துக்கோங்க. கூடவே முருங்கைக்கீரை பொடி செஞ்சு வச்சுருந்தேன். அந்த பொடியையும் இது கூட ஆட் பண்ணி ஒரு சூப்பரான டிஷ்ஷாக மாற்றிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். முருங்கை பொடி, பருப்பு பொடி, வேர்க்கடலை பொடி இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாட்டி தப்பு ஏற்படும் போது அதை சரி பண்ணுறதுக்கு இந்த பொடிகள் வந்து யூஸ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காகவும் நம்மளுடைய வேலையும் முடியும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அந்த ஃபுட்டை வந்து நம்ம ஹெல்த்தியானதாகவும் மாற்றிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் எயிட், இந்த டிப்பில் நம்ம வெங்காயத்து மேலே paste ஐ தடவுனா என்ன ஆகும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நமக்கு காசும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். அதுக்கு நான் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டேன். கூடவே ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணியில் இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலக்கி கரைச்சி விட்டுக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மேலே ஒரு பாலித்தீன் கவர் இல்லைன்னா மூடியில் ஓட்டை போட்டுக்கோங்க. நான் இப்போ இன்றைக்கி பாலித்தீன் கவரில் தான் சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி போடுறதுக்கு நான் கத்திரிக்கோலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் ஃபோக் டீஸ்பூன் வச்சு குட்டி குட்டி ஓட்டைங்களாக போட்டுக்கோங்க. இதை இந்த கவரை வந்து அந்த டப்பா மேலே மூடி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்ட இந்த டப்பாவை நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் மாவு, பால், சிக்கன் இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வைக்கும்போது அதில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அந்த பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் இது ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த டப்பாவை எடுக்கிறேன். பாருங்கள், மேலே எவ்வளோ பபுள்ஸு இதெல்லாம் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த வடிகட்டினதை ஒரு பாட்டிலில் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன் நான். இந்த பாட்டிலில் எடுத்த இந்த லிக்விடை நான் என்ன பண்ண போகிறேன்னா கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் நம்ம சமையல் முடித்த பிறகு இப்படி தானே இருக்கும் நம்மளோட கேஸ் ஸ்டவ்வு. அது இந்த மாதிரி ஒரு லிக்விடை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வெறும் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு அதில் வந்து நான் சோப் தூளோ இல்லை விம் ஜெல்லோ எதுவுமே கலக்கலை. வெறும் அந்த ஸ்க்ரப்பரை மட்டும் வச்சு நான் தேய்க்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். கவுண்டர் டாப்பும் ரொம்ப அழகாக க்ளீன் ஆகிடுச்சி. இந்த சொல்யூஷனால் நம்மளுக்கு வந்து டைம் சேவிங்கும் உண்டு, மணி சேவிங்கும் உண்டு. இதுக்காக நம்ம வந்து வெளியிலேருந்து எந்த ஒரு லிக்விடும் நம்ம வெளியிலேருந்து காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே ரெடி பண்ணி அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த லிக்விடை கிச்சன் சிங்க்லேயும் யூஸ் பண்ணலாம். எந்த பேட் ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.